கூடியவரோடு இருக்கணும் இந்த பூமியில. இந்த பூமியில வெளியில வரும் பொழுது பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தாய் வயிற்றிலிருந்து நம்மளாம் வரும்போது ஒரு குடத்தை உடைச்சிருப்போம். தாய்க்கு தெரியும் அது என்ன குடம்னு. யாருக்கு? ஆ, என்ன குடம்? தண்ணி குடம். கிராமப்புறத்துல அந்த காலத்துல நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், இருபது வருஷம் வச்சுக்கோங்களேன். தண்ணி குடம் உடஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும்னு நான் கொஞ்சம் பேசிக்கிறேனே, நான் கொஞ்சம் நேரம் பேசிக்கிறேன். அப்ப தண்ணி குடம் உடஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும்னு சொன்னாங்க அந்த காலத்துல இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அது மாதிரி தண்ணி குடம் உடஞ்சோன்னே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அடுத்து குழந்தை வந்துடும். அப்ப தண்ணீர் குடத்தையும் ஒன்று உடைத்து இந்த பூமிக்கு நாமெல்லாம் பிறந்து வந்திருக்கோம். தாயிட்ட இருந்து எட்டி எட்டி உதைத்து இந்த பூமிக்கு வெளியில வந்தான். தாய் நம்மை மட்டும் சுமக்கல, தண்ணீர் குடத்தையும் சேர்த்து சுமந்தாள். தண்ணீர் குடத்தை உடைத்து இந்த பூமிக்கு வெளியில வந்தோம். என்னை மட்டும் சுமக்காமல் இந்த கருவறையிலே உந்தி கமலத்திலே தண்ணீர் குடத்தையும் சுமந்து அதை உடைத்து இந்த பூமிக்கு என்னை பெற்றுக் கொடுத்த தாயே, காலம் உள்ளவரை நான் நல்லவனாக இருந்து நீ இறந்த பிறகு உனக்கும் என் தந்தைக்கும் நீ கருவறையில சுமந்த தண்ணீர் குடத்தை நான் கல்லறையில சுமக்கிறேன், மண்பானையில தண்ணீர் குடத்தை. ஒவ்வொரு பெத்த மகனும் பானையில தண்ணீரை வச்சு மூணு ஓட்டை போட்டு மூணு சுத்தி சுத்தி வந்து இறுதிக்கடன் செய்வதற்கான காரணம் நம்ம நடந்துகிட்டு தானே இருக்கு. கலாச்சாரம் பண்பாடும் செய்து கொண்டிருக்கோம். ஏன் செய்யறோம், எதற்கு செய்யறோம் தெரியல. அந்த அடிப்படையிலே பெற்ற தாயும் தந்தையும் பேணி காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதன் கடமை. தாய் உள்ளம் எங்கே வளர்க்கணும்னா கருவறையிலே நல்லதையே பேசணும், நல்ல சிந்தனையை உருவாகணும், நல்ல உணவையே உட்கொள்ளணும். அப்பத்தான் உள்ள வளர்ற குழந்தையும் நல்ல குழந்தையா வளரும். அப்படிங்கிற காண்டிதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வயிற்றில் வளர்ப்பிலே கருவறையில் சுமப்பதிலே அப்படின்னு தாய்க்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம். அந்த அடிப்படையிலே இந்த பூமியிலே நாமெல்லாம் புறப்படுத்த விட்ட காரணத்தின் அடிப்படையாக அருவி நீர், சுனை நீர், மழை நீர், அனைத்து நீர்களும் ஒன்று சேர்ந்து இந்த ஈரத்திலையும் பாராது மழையின்னு பாராது இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் ஊரார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் அருமையான முறையிலே ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எனது தலைவணங்குகிறேன். எனது சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இப்பேற்பட்ட இடத்துலையும் இந்த ஈரத்திலையும் இருந்து பார்க்கணும், இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கட்டி காக்கக்கூடிய பகுதி நம்ம உசிலம்பட்டி பகுதி. அந்த பகுதியில எப்ப எங்கே கலாச்சாரமும் பண்பாடும் நாகரிகமும் வளர்கிறதோ அங்கே மக்களும் நன்மையாக வளர்கிறார்கள் அப்படிங்கிறத அர்த்தம். அந்த அடிப்படையிலே இங்கே ஒளிப்பதிவு எடுத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்னார்கள் அவர்களுக்கும், இங்கே சிறப்பான முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்னார் எம் கருப்பையா ஒளிபெருக்கி உரிமையாளர் அவர்களுக்கும், அதில் பணிபுரியும் அருமை சகோதரர்கள் அவர்களுக்கும் மிகப்பெரிய சிரமம் அவர்களுக்கு தான். எத்தனை நாளைக்கு முன்னாடி இதை எல்லா வேலையுமே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து நடந்திருக்கும். அப்படின்னா மிகப்பெரிய இரவுல வந்துட்டு இரவுலே காலையில விடியும் போது வீட்டுக்கு போயிடுவோம் நாங்க. ஆனா பேர் எடுக்கிறது இங்க வந்துட்டோம் அப்படி இப்படின்னு. ஆனா அதோட சிரமம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மின்சார இணைப்புல அது ஒரு எதிரியோட போராடுறது மாதிரி போராடி ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு ஜோதியாக அமைத்து கொடுத்த எம் கருப்பையா ஆடியோ உரிமையாளர் இந்த மழை நேரத்துல அதான் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு இது. நம்ம நினைக்கிறோம் என்னையா அப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன். பத்து லட்ச ரூபாய்க்கு கல்யாணம் பண்ணுங்க, ஒரு மாசத்துக்கு தூங்காம இருந்து அந்த வீட்டுக்காரன் ஒரு மாசத்துக்கு தூங்க மாட்டேன். பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி சொந்த பந்தத்தை எந்த யாரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. பத்திரிக்கையா ஒரு பத்திரிக்கையா தவறுச்சுன்னா அவன் கேள்வி வைப்பானேன்னு ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி கல்யாணம் பண்ணுவேன். ஒரு மாசம் தூங்காம பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி நூத்தி ஒரு ரூபா மொய் எழுத போன நம்ம என்னடா கல்யாணம் பண்ண ரசத்துல உப்புலடான்ட்டு வருவான். குறை சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? குறை யார் வேணாலும் சொல்லலாம். ஆனா அதோடைய கஷ்டமும் நஷ்டமும் அதுல இருந்து பயணிக்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சிறப்பான முறையிலே அதை வழிநடத்தி கொண்டிருக்கும் அருமை ஆடியோஸ் எம் கருப்பையா உரிமையாளர் அவர்களுக்கும் பணிபுரியும் நண்பர்களுக்கும் என சார்பாக நன்றியை உரித்தாக்கி கொண்டு இந்த இடத்தை சிறப்பான முறையிலே வர்ணிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக
That is point.
அப்பேற்பட்ட அடிப்படையிலே மேலும் இந்த டீ குடிச்சுக்கிட்ட அதுக்காக தான் பேசுறேன். டீ வந்துருச்சு அந்த நேரத்தில், அதனால அப்பேற்பட்ட அடிப்படையிலே சிறப்பான முறையிலே மேலும் மேலும் ஒரு இடத்தை, என்ன காரணம்னா எல்லா இடத்திற்குமே ஒவ்வொரு மனிதனால் மட்டுமே சிறப்பாது, எல்லா மனிதருக்கும். ஏன்னா தெரிஞ்ச வேலையை விட்டவனு கேட்டேன், தெரியாத வேலையை அகலக்கால் வச்சு தொட்டவனு கேட்டான்னு பழமொழி. நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை விட்டுறக்கூடாது. தெரியாத வேலையை பக்கத்து வீட்டுக்காரன் செஞ்சு அவன் பெரிய ஆள் ஆயிட்டான்னு நம்ம அவன் வேலையை நம்ம தொட்டோம், நம்ம இந்த வேலையும் கெட்டு நடுத்தருவில் நிற்கிற நிலைமை வந்துடும். அப்ப ஒரு மனிதனாக பிறந்துட்டோம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. எல்லாரும் பெரிய ஆள் ஆயிட முடியாது, எல்லாரும் எல்லா துறையிலும் பெரிய ஆள் ஆயிட முடியாது. அவங்களுக்கு ஒவ்வொரு துறை இருக்கும். இறைவனால் கொடுக்கப்பட்ட துறையை நம்மளுக்கு கூட கிடைத்த துறையை மென்மேலும் மேன்மைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் காரணம். அந்த அடிப்படையிலே நம்ம இந்த பூமியிலே பிறந்து விட்டோம்னா இறக்கிற வரை, பிறக்கும் பொழுது இரண்டு கண்கள் அழுந்திருக்கும். இரண்டு கண்கள்னா யாரு? அம்மாதான். பிரசவ வழியில அந்த வேதனையில ஆனந்த கண்ணீரோடு, கண்ணீருங்கிற கண்ணீர் சிந்திருக்கும் தாயோட இரண்டு கண்ணீர் அழுக அழுக அந்த பூமியிலே நம்மளாம் பிறந்தோம். ஆனா இறக்கும் பொழுது பல கோடி கண்ணீர் அழுகிற அளவுக்கு நம்ம இந்த பூமியை விட்டு பிரியணும். அப்ப நல்ல விஷயத்தை நம்ம அந்த பூமியில விட்டுட்டு போனோம். என்ன சாதிச்சோம், என்ன நடந்துச்சு, என்ன பண்ணணும், எதற்காக இந்த பூமிக்கு நம்ம உருவெடுத்தோம் அப்படிங்கிற செய்தியை நம்ம அந்த பூமிக்கு விட்டுட்டு போனோம். எத்தனையோ பேர் நம்ம சொல்றோம், அவர் மாதிரி இல்லையா, இவர் மாதிரி இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையான்னு. அது மாதிரியும் நாமளும் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பூமியிலே நம்ம எல்லாம் புறப்படுத்தி விட்டோம். பெற்ற தாயும் தந்தையும் பேணி காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை. தாயையும் தந்தையும் எந்த கோயில்ல வேணாலும் அன்னதானம் போடலாம், எவ்வளவு எந்த கோயில்ல வேணாலும் ஏறி இறங்கலாம். வீட்டுல பெத்த தாயும் தந்தையும் பட்னியா போட்டுட்டு நீ எத்தனை கோயில்ல ஏறி இறங்கு, எவ்வளவு கோயில் அன்னதானம் போடு, எங்கெங்க போயிட்டு வா, புண்ணியமாகாது. பெற்ற தாய்க்கும் தந்தையும் மனங்கோலாம அவங்களுக்கு மூணு நேரத்துக்கு கஞ்சி ஊத்துனா போதும், அதுவே நாம் செய்யும் புண்ணியம். அதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பெத்த தாய் தந்தைக்கு என்ன செய்யறோமோ அதைத்தான் நம்ம பிள்ளை நம்மளுக்கு செய்யும். அந்த கடமையை புரிந்து கொண்டு இந்த பூமியிலே உருவெடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று என்னிடம் சொல்லு. ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் வெண்ணிறமேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. வெண்ணிறமேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. முகில்தானோ முகில்தானோ
முகில்தானோ துகில்தானோ,
சந்தனக்காடு இருக்கு, தேன் சிந்தின கூடிருக்கு.
சந்தன காடு இருக்கு, தேன் சிந்தின கூடிருக்கு.
கார்காலத்தில் பூகோளத்தில் காதல் காதல் நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் லலலா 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 லலலா.
தேயிலை தோட்டம் இவன் தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. தேயிலை தோட்டம் இவன் தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன.
பனி தூங்கும் பசு பொன்னே,
பனி தூங்கும் பசுமுள்ளே,
மின்னுது வண்ணாட்டம் நல்ல முத்திரை பெண்ணாட்டம், மின்னுது வண்ணாட்டம் நல்ல முத்திரை பெண்ணாட்டம், கார்காலத்தில் ஊர்கோலத்தில் நூலிடை என்னிடம் சொல்லு. நான் அந்த
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரமோ
நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று நூலிடை என்னிடம் சொல்லு. நான் அந்த ஆனந்தம் சொல்லு. லா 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 லா. கவனதான் எடுத்து நன்றி நன்றி. கவனதான் எடுத்து காணப்பறை உளவோட்டி ஆளோளம் சோகின்ற ஆயலொட்டி கொண்டிருக்கின்றாள். இவள் தான் குறமாத வள்ளியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றதையும் ஐம்புலனும் ஒரு சேரே ஒரே நேரத்தில் சுண்டியிருக்கின்ற இந்த பெண்மகளின் குரலை எப்படி என்றால், இந்த குரலுக்கு சொந்தமான இவள் உருவத்தையும் அதற்கேற்ற பருவத்தையும் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது எம்மெல்லாம் எங்கோ இழுத்துச் செல்வது போல் தோன்றுகிறது. அப்பேற்பட்ட இனிமையான குரலுக்கு சொந்தக்காரியான இந்த பெண்மகளை யாம் காண வேண்டும், அந்த ஆறுமுகத்தோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்ற காரணத்தின் அடிப்படையாக மங்களகரமான ஒரு நிகழ்வினை இந்த இடத்திலே ஏற்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக யாம் இந்த இடத்திலே வருகை புரிந்திருக்கின்றோம் என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த பூமியிலே ஒவ்வொரு மனிதனாக காவலுக்காக வந்து வருகை புரிந்திருக்கின்றாள் இந்த பெண்மகள். உலகத்திலே மிக உயர்ந்தது காவல், மிக உலக உலகத்திலே மிக உயர்ந்தது காவல். நாட்டின் எல்கைப்புறத்திலே இந்த நாடு நன்மையாக இருக்க வேண்டும், நாட்டு மக்களும் நன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பனியின் மாறாது வேலின் மாறாது மழையின் மாறாது எல்கைப்புறத்திலே காவல் புரிகிறார்களே அந்த ராணுவ காவல், அவருக்கு அவர்களுக்கு முதற்கண் நன்றி. இரண்டாவதாக கிராமப்புறத்திலே நகரப்புறத்திலே நாம் நன்மையாக வாழ வேண்டும். தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு சொந்த பந்தத்தை விட்டுட்டு தேர் திருவிழா விட்டுட்டு நம்மளுடைய திருவிழாவை நன்மையாக நடக்கணும், செம்மையாக சிறப்பாக நடக்கணும் என்பதற்காக நம்மை பாதுகாக்கிறார்களே அருமை சோதரர்கள், அவர்களுக்கு எங்களது சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி உரித்தாக்கி கொண்டு, மூன்றாவதாக தன்னைத்தானே ஒரு மனிதன் எப்பொழுது காக்கின்றானோ அவன் இந்த உலகத்திலே சிறந்தவனாக ஆக்கப்படுவான், சிறந்தவனாக தலை சிறந்தவனாக ஆகிவிடுவான் என்பதற்காக காவலுக்காக மட்டுமல்லாமல் காதலுக்காகவும் இந்த பூமிக்கு உருவெடுத்திருக்கின்றார் இந்த பெண்மகள். முருகப்பெருமானை ஆறுமுகாவா ஆறுமுகாவா என்று ஆயலொட்டி கொண்டிருக்கின்றாள். பத்து பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் கடைசி வரையும் என் பிள்ளை நல்லா படிக்க வச்சிருக்கேன், பாசமா வளர்த்திருக்கேன் அப்படின்னு பெத்த தாயும் தந்தையும் வச்சுக்க முடியுமா? என் பிள்ளை அப்படின்னு வச்சுக்க முடியுமா? எந்த அப்பாவது வச்சுக்க முடியுமா வீட்டுல என் பிள்ளைய? முடியாது. என்ன பண்ணுவான்? எவ்வளவுதான் படிக்க வச்சாலும் பாசமா வளர்த்தாலும் மாற்றான் வீட்டுக்கு சொந்தம், கட்டிய மூணு முடிச்சுக்காரனுக்கு சொந்தம், இன்னொருவனுக்கு சொந்தம். அப்ப பத்து பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் சொந்தம் இல்ல. ஒத்த ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் தான் சொந்தம். அதனாலதான் ஆண்கள் அனைவருமே கருவறை நான்குடி, கருவறை நான்குடி, கருவறை நான்குடி, அரை நான்குடி, அரை நான்குடி, அருணா கொடின்னு நம்மளாம் போட்டிருக்கோமா? அருணா கொடி ஏன் போட்டிருக்கோம்னு தெரியுமா? ஏன்னு சொல்லுங்க யாராவது.
வேட்டியா வந்து கீழே விழுவ கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அது யாருக்கு தான் தெரியாது.
இப்படி எல்லாம் பேசினா அப்புறம் எப்படி நான் ஏதாவது சொல்லிவிட்டு
அருணா கயிறு அதுக்கு தாங்க நானே போட்டிருக்கேன். வேட்டியா வந்து கீழே விழுவ கூடாதுன்னு அருணா கயிறு போட்டிருக்கான்.
பத்தியலா? அதுக்காக தான் போட்டிருக்கீங்களா நீங்களா?
ஆமா, கேளுங்க நல்லா.
வேட்டியோ கையிலேயோ கீழே விழுகாம இருக்கிறதுக்கு தான் அருணா கயிறு போட்டிருக்கோமா?
ஆமாங்க, அப்பதாங்க நல்லா டைட்டா இருக்கேன். நீங்க வேற.
ஆஹ், நல்ல விஷயம் தான், நல்ல விஷயமா பேசுறியப்பா. இவ்வளவு பெரிய படிப்பை படிச்சிருக்கிய, இதுக்கெல்லாம் நீ சாதாரண பல்கலைக்கழகத்துல படிக்க கூடாது, நல்ல படிப்பு.
சொல்லுங்க சொல்லுங்க.
கரு அரை நான்கொடி தொப்புள் கொடி உறவாக தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு என்ன சொல்லுவோம்? தொப்புள் கொடி உறவு. அந்த தொப்புள் கொடி உறவு தான், உறவோடுதான் தாய் கருவறையில் நம்மை சுமக்கிறாள். உணவு, சுவாச மண்டலம், நாடி துடிப்பு, இது மூன்றும் தொப்புள் கொடி உறவு வழியாத்தான் தாய்கிட்ட இருந்து சேய்க்கு குழந்தைக்கு செல்லும். அந்த உறவு வழியாக உள்ளே வளர்த்து வெளியிலே பிறந்த பிறகு அந்த உறவை அறுத்து எடுப்பாள், தொப்புள் கொடி உறவை. அதற்கு நன்றி கடன் தீர்க்கும் வகையிலே நீ கருவறைக்கு உள்ளே சுமந்தாய் தொப்புள் கொடி உறவோடு, நான் கருவறைக்கு வெளியிலே அதே இடத்துல சுமக்கிறேன் கரு அரை நான்கொடி உறவோடு. காலம் உள்ளவரை நன்றி கடன் தீர்ப்பேன் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு மனிதனும் கரு அரை நான்கொடி. பெத்து எடுத்தவதாம் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தாம் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு பித்தாச்சு, இங்கு பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
பெத்தவ மனசு பித்தாச்சு, இங்கு பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா, வட்டிய கட்டி புட்டா. வயிற்றில வளர்த்த புள்ள வந்து நிக்க வாசலில்ல, மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்ல. வயிற்றில வளர்த்த புள்ள வந்து நிக்க வாசலில்ல, மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்ல. மடியில வளர்த்த புள்ள துள்ளுறது நியாயமில்ல, மகனா பிறந்ததுக்கு இங்க இருக்க ஆசை இல்ல. தொட்டிலில் நாம் கிடந்த சோகம் வந்து சேர்வதில்லை, தோளிலே வாழும் துன்பம் இன்னு ஒண்ணுமில்லை. கண்ணிலே பார்த்த பின் காண்பதெல்லாம் எங்கு சொல்ல, கண்ணிலே ஆறு போவதற்கு தோணி இல்லை. சட்டை கிழிஞ்சிருந்தா
சீரலாம்
நெஞ்சு கிழிஞ்சிருச்சே,
எங்க முறையிடலாம்?
காவிரி கங்கை ஆறுகள் போல கண்களும் இங்கே நீராடே.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
பெத்தவ மனசு பித்தாச்சு, இங்கு பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடுத்து புட்டா.